ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் காவேரியை பற்றி அவர் மனசில் என்ன நினைக்கிறாரு, காவேரி விஜயை பற்றி அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவாக வந்து ரெண்டு பேருமே ஷேர் பண்ணாங்க. அது யாருக்கிட்ட அப்படின்னா, விஜய் வந்து குமரன்கிட்ட ஷேர் பண்ணுறாரு, கங்காட்ட வந்து காவேரி ஷேர் பண்ணுறாங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் எதிர்பார்க்காத நம்மெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து குமரனும் நிவினும் ஏன் வராங்க, விஜயோட சண்டை போட வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சண்டையில் அதை கேள்வி கேட்க வருவார் அப்படின்னு. இங்கே ட்விஸ்ட்டு வேறு மாதிரி நடந்திருக்கு. யமுனா பிரச்சனையும் அவங்க அம்மா பிரச்சனையும் சமாளிக்க முடியாமல் அவர் வந்து குமரனுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு, அண்ணே வானே எனக்கு டார்ச்சலாக இருக்குனே அப்படின்னு சொல்லி ஃபோனை போட்டால் குமரன் வந்து என்னடா சொல்கிற அப்படின்னு, சரி வா வெளியில் போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துடுறாரு ஹாஸ்பிட்டலுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோன்னே, இங்கேனே கூப்பிட்டு வந்த, இங்கேயே டீ சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது வாடா அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தோடனே விஜய் உட்காந்துருப்பாரு. உட்காந்தோடனே நிவின் வந்து இங்கே எதுக்கு நான் வரலனே நீ மட்டும் போ அப்படின்னு சொல்லாமே, ஏய் வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வச்சு வாங்க நிவின் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்காரு. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேசிட்டு உட்காந்துருக்கும் போது வீட்டுக்கு காவேரி போய் இன்னி பார்க்கல, இங்கே இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, ரொம்ப முடியாமல் போயிடுச்சு வெண்ணிலாவுக்கு, அதனால் நான் இருக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு இதாக பேசிட்டு அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கங்கா வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. சாப்பாடு எடுத்துக்கிட்டு வரும்போது சாப்பிடு காவேரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து உன்னோட எப்படிடி நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்க, என்னால் புரியவே இல்லை எனக்கு அப்படின்னு காவேரி கங்கா ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அழகாக அவங்களோட love story சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஸ்டார்டிங்கில் பிடிக்காம தான்க்கா கல்யாணம் பண்ணோம். இப்போ எனக்கு நான் இல்லாமல் அவரால் இருக்க முடியாது, அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு எங்களுக்குள்ளே ஒரு லவ் இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்லி ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாளைக்கான எபிசோடில் வந்து விஜய் சொல்கிறாருங்க, அவ்வளோ அழகாக வந்து குமரன்ட்ட சொல்லிகிட்டு இருக்காரு. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நாளைக்கு விஜய் சொல்கிறது தான் ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட இது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம சூப்பர்.